அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு தொழிலோட ஆரம்பமா நான் இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் இருக்கலாம். இந்த லேத்தோட ஆபரேட்டர்ஸ் வந்து டர்னர்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு டர்னர் பெரும்பான்மையா எல்லா இடத்துலயும் கம்மியாயிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை மாதிரி பெருநகரங்கள்ல இண்டஸ்ட்ரியல் ஏரியால மட்டும்தான் டர்னர்ஸே பார்க்க முடியுது. அதர் டிஸ்ட்ரிக்ஸ்ல நிறைய பேர் டர்னர் ஃபீல்டே யாரும் எடுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த மிஷின்ல ஒர்க் பண்றது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லைங்க. படிச்சிருக்கணும். ரெண்டாவது ரொம்ப ஜீரோ ஜீரோ அக்யூரசி பார்த்தா மட்டும்தான் அந்த ஜாபே அதை பினிஷிங்கா எடுக்க முடியும். கொஞ்சம் எரர் ஆனா கூட அந்த ஜாபை வந்து தூக்கி போட்டு புதுசா முதல்ல தான் வரணும். அதனால நிறைய நண்பர்கள் இந்த ஃபீல்டை யாருமே சூஸ் பண்றதே கிடையாது. ரெண்டாவது சேலரி கம்மி. மூணாவது தொடர்ந்து சென்ட்ரல் லேத்துக்குலாம் இப்ப ஒர்க் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா சிஎன்சி வந்ததுக்கு அப்புறம் இதுக்கெல்லாம் ஒர்க் இல்லாம போயிடுச்சு. ஆனாலுமே இன்னைக்குமே எல்லா விஷயத்தையும் நம்ம சிஎன்சில பார்க்க முடியாதுங்க. இன்னைக்குமே சென்ட்ரல் லேத்துக்கு வந்து ஒரு விதமான தேவைகள் இருக்கதான் செய்யுது. இனிமே என்னோட அடுத்தடுத்த பதிவுகள்ல லேத்துல எப்படி த்ரெட் ஒர்க் பார்க்கணும், எப்படி டர்னிங் பண்ணணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஐடிஐ, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. என் கூட நீங்க இணைஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா என் மூலமா இந்த தொழிலை நீங்களும் கத்துக்கலாம். இது வந்து புது அத்தியாயமா இருக்கும். மிஷின்களோட அரசன் இவன் தான், மிஷின்களோட அப்பா இவன் தான். இன்னைக்கு இந்த மிஷினை யாருமே கண்டுக்காம விட்டுட்டு இருக்கோம். சோ இதோட புது தொடக்கமா நான் இருக்க போறேன். நீங்க அதுக்கு பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். பாய்.